ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதுரை சொக்கநாத பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் 64, அது என்னென்னு பார்க்கலாம். 1. இந்திரன் பழி தீர்த்த படலம். 2. வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம். 3. திருநகரம் கண்ட படலம். 4. தடாதகை பிராட்டியார் திரு அவதார படலம். 5. தடாதகையின் திருமண படலம். 6. வெள்ளியம்பல திருக்கூத்தாடிய படலம். 7. குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம். 8. அன்னக்குழியும் வையையும் அழைத்த படலம். 9. ஏழுகடல் அழைத்த படலம். 10. மலையத்வஜனை அழைத்த படலம். 11. உக்கிரபாண்டியன் திரு அவதார படலம். 12. உக்கிரபாண்டியனுக்கு வேல்வலை கொண்டு கொடுத்த வேல்வலை செண்டு கொடுத்த படலம். 13. கடற்சுவர வேல்விட்ட படலம். 14. இந்திரன் முடிமேல் வலையெறிந்த படலம். 15. மேருவை செண்டால் அடித்த படலம். 16. வேதத்துக்கு பொருளறிய செய்த படலம். 17. மாணிக்கம் விட்ட படலம். 18. வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம். 19. நான்மாடக் கூடலான படலம். 20. எல்லாம் வல்ல சித்தரான படலம். 21. கல்யாணிக்கு கரும்பருத்திய படலம். 22. யானை எய்த படலம். 23. விருத்த குமார பாலரான படலம். 24. கால் மாறி ஆடின படலம். 25. பழி அஞ்சின படலம். 26. மாபாதகம் தீர்த்த படலம். 27. அங்கம் வெட்டின படலம். 28. நாகமெய்த படலம். 29. மாய பசுவை வதைத்த படலம். 30. மெய் காட்டிட்ட படலம். 31. உலவாக்கிழி அருளிய படலம். 32. வளையல் விற்ற படலம். 33. அட்டமாசித்தி உபதேசித்த படலம். 34. விடையிலச்சினையிட்ட படலம். 35. தண்ணீர் பந்தல் வைத்த படலம். 36. ரசவாதம் செய்த படலம். 37. சோழனை மடுவில் வீழ்த்திய படலம். 38. உலவாக்கோட்டை அருளிய படலம். 39. மாமனாக வந்து வழக்குரைத்த படலம். 40. வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம். 41. விறகு விற்ற படலம். 42. திருமுகம் கொடுத்த படலம். 43. பலகை விட்ட படலம். 44. இசைவாது வென்ற படலம். 45. பன்றிக்குட்டிக்கு பால் கொடுத்த படலம். 46. பன்றிக்குட்டிகளை மந்திரிகளாக்க படலம். 47. கருங்குருவிக்கு உபதேசம் செய்த படலம். 48. நாரைக்கு முக்தி கொடுத்த படலம். 49. திருவாலவாயான படலம். 50.
சுந்தரப் பேரம்பு எய்த படலம். 51 சங்கப்பலகை கொடுத்த படலம். 52 தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம். 53 கீரனை கரையேற்றிய படலம். 54 கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம். 55 சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம். 56 இடைக்காடான் பிணக்கு தீர்த்த படலம். 57 வலை வீசிய படலம். 58 வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம். 59 நரியை பரியாக்கிய படலம். 60 பரியை நரியாக்கி வையை அழைத்த படலம். 61 பிட்டுக்கு மண் சுமந்த படலம். 62 பாண்டியன் சுரம் தீர்த்த படலம். 63 சமணரை கழுவேற்றிய படலம். 64 வன்னியும் கிணறும் இலிங்கமும் அழைத்த படலம். அருள்மிகு மீனாட்சியம்மை உடனுறை சொக்கநாத சுவாமி திருவடிகளே போற்றி. நன்றி. சிவானி கௌரி.